இன்னைக்கு முப்பது வயசை கடந்தும் தாய்மை அடையாமல் பெண்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிருக்குன்னு உலக அளவில் சில ஆய்வுகள் குறிப்பிட்டிருக்கு. பெண்களுக்கு குழந்தை பெறுவதில் ஆர்வம் குறைஞ்சிடுதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பெண் வந்து என்னதான் வந்து ஒரு பதவியில் இருந்தாலும் ஒரு முழுமை இல்லை ஒரு ஒரு சந்தோஷம் வந்து அந்த பெண்ணுக்கு ஒரு ப்ரொஃபஷனில் நம்ம எந்த அளவுக்கு சாதிக்கிறோமோ, நல்லா படிக்கிறோம், அதில் எந்த அளவுக்கு சாதிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய குழந்தைய பார்க்கும்போதும் அந்த ஹாப்பினஸ் வந்து கிடைக்கும். அதில் கிடைக்கிற சந்தோஷம் வந்து அளவே இல்லாதது தாய்மையில் கிடைக்கிறது. ஸோ அதனால் எந்த பெண்ணுமே அதை மிஸ் பண்ண விரும்ப மாட்டா, அதுதான் உண்மை. அஃப்கோர்ஸ் அந்த டிலே இன் கன்செப்ஷன் வேணால் நம்ம சொல்லலாம். இப்போ இருக்கிற பெண்களுக்கு வந்து நிறைய படிச்சிடுறாங்க, ஹையர் பொசிஷன்ஸில் இருக்கும்போது அவங்களால திருமணத்தையோ இல்லை குழந்தை பேரையோ உடனே உடனே முன்னாடி இருந்த பெண்கள் மாதிரி இப்போ நம்மளால திட்டமிட முடியல. அது நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா ஒரு கமிட்மெண்ட் அப்படின்னு வரும்போது ஒரு ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அவங்கள அடுத்தது வந்து மேரேஜ்க்கோ குழந்தைக்கோ திட்டமிட வேண்டியிருக்கு. ஸோ அந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ்னால டிலே ஆகுது. இப்போ நிறைய பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு பேபியே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி ப்ளஸில் தான் நிறைய பேர் வந்து கல்யாணத்தையே பண்ணிக்கிறதையே இப்போ நாங்கள் பார்க்குறோம்.